நீங்கள் இந்த அரண்மனைக்கு வர வேண்டும், ஒவ்வொரு நாளும் இந்த வேடிக்கையாக பேச வேண்டும், எங்களுடைய சபையோர்களை, அமைச்சர்களை, அறிஞர்கள் எல்லோரையும் மகிழ்விக்க வேண்டும். முல்லாவினுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டு போகின்றது. அப்படியே போகுமாக இருந்தால் ஒரு நேரத்தில் எங்களுடைய மதிப்பு மிகவும் குறைந்துவிடும். ஆகவே இவரை விடக்கூடாது, என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். முல்லா வந்து மற்றவர்கள் நினைப்பதை அப்படியே சொல்லுவாராமே என்று சொல்லி முல்லாவை சொல்ல வேணும். அப்போ எல்லோரும் ஆமாம் ஆமாம் போட வேணும். அதுக்கும் அப்பொழுது அரசருக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். அரசர் அதை பரிசோதிக்க பார்ப்பார். முல்லாவுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. முல்லா அமைதியாக இருந்தார். முல்லாவுக்கு ஒன்று புரிந்தது, தன்னை கொண்டே ஏதோ எங்கேயோ ஒரு பிரச்சனைகளை கொண்டே மாட்ட போகிறார்கள் என்று சொல்லி முல்லா யோசிச்சார், என்ன செய்யலாம், இந்த இக்கட்டான நிலைமையில நான் எப்படி இதுலேருந்து தப்பலாம் என்றதை பற்றி யோசிக்கல. அவருக்கு ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு வழி பிறந்தது. நாங்கள் போட்ட அந்த திட்டம் தோற்றுவிட்டது, முல்லா தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வென்றுவிட்டார் என்று சொல்லி அந்த மனதுக்குள்ளே பொறுமை கொண்டு சென்றார்கள். உலகெங்கும் வாழும் IBC நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்வு வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்தித்து வருகின்றேன். அந்த வகையில் இன்றும் நான் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற கதை முல்லா கதைகள் என்ற தொடரிலே உள்ளது. இந்த முல்லா என்பவர் குறிப்பாக துருக்கி நாட்டை சேர்ந்தவர் துரு என்று கருதப்பட்டாலும் இன்று அரபு நாடுகள் எல்லாருமே இந்த முல்லா என்பவர் தங்களுடைய நாட்டை சேர்ந்தவர் என்று சொந்தா சொந்தம் கொண்டாடுகின்ற ஒரு புகழுக்குரியவர், பெருமைக்குரியவர். அந்த வகையிலே இந்த இந்த முல்லா நஸ்ருதீன் அவர்களுடைய கதைகள் வந்து எப்படி என்று சொன்னால், எங்களோட தமிழகத்திலே தென்னாலிராமன், பாரசீகத்திலே அபு நவாஸ், சிங்கள தேசத்திலே ஆந்திரே போன்ற அந்த இப்படியான ஒரு கதாபாத்திரமாக அமைந்திருக்கின்றது. இந்த முல்லா கதைகளில் இருந்து பேராசிரியர் ஏ சோதி அவர்கள் எழுதிய சிறுவர்களுக்கான முல்லா கதைகள் என்ற அந்த நூலிலே இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு கதையை சொல்லலாம். நினைத்ததை சொல்வார் என்ற கதை. இந்த முல்லா மிகவும் புத்திசாலித்தனமாகவும் புத்தி கூர்மையாகவும் இருந்தபடியாலே அவருடைய புகழ் பல ஊர்களுக்கும் பரவியது. இதை ஒரு அரசரும் கேள்விப்பட்டார். அப்போ இந்த அரசர் வந்து முல்லாவை தன்னுடைய நாட்டுக்கு அழைக்க விரும்பினார். முல்லாவுக்கு அழைப்பு அனுப்பினார். முல்லாவும் அந்த அரண்மனைக்கு வந்தார். முல்லா வந்த பொழுது அந்த அரசர் சொன்னார், முல்லா அவர்களே, நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கின்றீர்கள், விகடமாக பேசுகிறீர்கள், இதனால் உங்களுடைய புகழ் எல்லா இடமும் பரவி இருக்கின்றது. நீங்கள் இந்த அரண்மனைக்கு வர வேண்டும், ஒவ்வொரு நாளும் இந்த வேடிக்கையாக பேச வேண்டும், எங்களுடைய சபையோர்களை, அமைச்சர்களை, அறிஞர்கள் எல்லோரையும் மகிழ்விக்க வேண்டும் என்று அரசர் கேட்டார். முல்லாவும் அதற்கு சம்மித்து சம சம்மதித்தார். அடுத்த நாள் முல்லா அரண்மனைக்கு போனார். முல்லாவினுடைய கதைகளை கேட்டு எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியோடு சி ரசித்து சிரித்தார்கள், சிந்தித்தார்கள்.
இதன் காரணமாக இந்த ஒவ்வொரு நாளும் இந்த முல்லா சொல்கின்ற கதைகளை எல்லாம் அரசரும் ஆர்வத்தோடு கூர்ந்து கவனித்து கேட்க தொடங்கினார். முல்லாவினுடைய வார்த்தைகளுக்கு மிகவும் மதிப்பு அரண்மனையில் ஏற்பட்டது. அப்படி முல்லாவினுடைய அந்த பெருமை அரண்மனையில் உயரிக்குள்ள இது சில அமைச்சர்களுக்கும் சில அறிஞர்களுக்கும் புகச்சலை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இவ்வளவு காலத்திலும் அவர்களுடைய கருத்துக்கள் தான் அரண்மனையிலே முதன்மை பெற்று வந்தது. அவர்கள் சொல்வதைத்தான் அரசர்கள் கேட்டு அதை மதித்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது முல்லா சொல்லுகின்ற விஷயங்களை எல்லோரும் கவனித்து கேட்க தொடங்கினார்கள். அதன் காரணமாக அவர்களுக்குள்ளே ஒரு பொறாமை வந்தது. ஒரு நாள் தங்களுக்குள்ளே அவர்கள் கொஞ்சம் பேர் கூடி ஆலோசித்தார்கள். இந்த முல்லா இருக்கிறார், இவர் எங்கோ இருந்து வந்தவர். நாங்கள் இவ்வளவு காலமாக இந்த அரண்மனையிலே மிகவும் அரசருடைய கௌரவத்தோடும் மதிப்போடும் பெருமையோடும் இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த அரசர் முல்லா சொல்வதைத்தான் கேட்கிறார். முல்லா சொல்லுகின்ற அந்த கதைகளை ஆர்வத்தோடு கேட்கிறார். முல்லாவினுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டு போகின்றது. அப்படியே போகுமாக இருந்தால் ஒரு நேரத்தில் எங்களுடைய மதிப்பு மிகவும் குறைந்து விடும். ஆகவே இவரை விடக்கூடாது, என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். இப்போ முல்லாவை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும், அல்லது முல்லாவினுடைய அந்த கௌரவத்தை கெடுக்க வேணும், முல்லாவை அவமானப்படுத்தி முல்லாவை முட்டாளன்ற அந்த பட்டம் சூட்டி அனுப்ப வேணும். இது அரசருக்கு முன்னால செய்ய வேணும், அரசரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் செய்ய வேணும். எப்படி செய்யலாம் என்று சிந்தித்தார்கள் பலவாறு. இப்படி சிந்திக்கல ஒரு அறிஞர் சொன்னார், அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரு அமைச்சர் சொல்லுறார், அதுக்கு ஒரு வழி இருக்கு, அந்த வழியை நான் சொல்றேன், நீங்கள் எல்லாரும் ரெடியோ என்னோட ஒத்துழைக்கான்னு கேட்டார். எல்லோரும் சொன்னார்கள், சரி, எங்களுக்கு முல்லா முல்லா இந்த இடத்த விட்டு போனா சரி, முல்லாவை அவமானப்படுத்தினா போதும், நீங்கள் சொல்லுங்கள் என்று. சரி, முல்லாவை பற்றி நான் நாளைக்கு முல்லா வரும் பொழுது அரசர் அரசர் முன்னிலையிலே முல்லாவை நான் புகழ்ந்து சொல்லுவேன். முல்லாவை என்னுடைய சிறப்புகள் திறமைகள் எல்லாவற்றையும் புகழ்ந்து சொல்லி சொல்லுவேன். அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாம் மாமா மாமா போட வேணும். அப்படி போட்டா பிறகு நான் சொல்லுவேன், அப்போ உங்களில் ஒருவர் சொல்ல வேணும், முல்லா முல்லா வந்து மற்றவர்கள் நினைப்பதை அப்படியே சொல்லுவாராமே என்று சொல்லி முல்லாவை சொல்ல வேணும். அப்போ எல்லோரும் ஆமாம் ஆமாம் போட வேணும் அதுக்கும். அப்பொழுது அரசருக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். அரசர் அதை பரிசோதிக்க பார்ப்பார். அப்பொழுது எங்கள் ஒருவர் நினைக்கிறத சொல்ல சொல்லி முல்லாவை கேட்பார். அப்போ முல்லா என்ன சொன்னாலும் நாங்கள் அதை மறுத்து சொல்ல வேணும். இல்லை முல்லா, நீ நீங்கள் சொல்வது போல நாங்கள் நினைக்கவில்லை என்று சொல்ல வேணும். அப்பொழுது முல்லாவினுடைய அந்த அவருடைய உயர்ந்த மதிப்பு கெடும். அரசர் அவ அவநம்பிக்கை கொள்ளுவார். முல்லா தன்னுடைய கௌரவத்தை இழந்து வெளியேறுவார். இப்படி ஒரு ஆலோசனையை அவர்கள் திட்டமிட்டார்கள். எல்லோரும் ஒத்துக்கொண்டு போனார்கள். அடுத்த நாள் காலை அரச சபை கூடுகின்றது. முல்லா வருகின்றார். அரசரும் அவரை வரவேற்று அருகிலே இருத்துகின்றார். இருக்கின்ற பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற அமைச்சர் எழுந்துன்னு சொன்னார், முல்லா அவர்களை வருக, முல்லா அவர்கள் எத்தனையோ தேச வேறு பிரதேசத்திலிருந்து வந்திருக்கின்றார், எல்லா நாடுகளிலும் அவருடைய புகழ் பரவி இருக்கிறது, முல்லா வந்ததனால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை என்று சொல்லி அவரை பாராட்டினார். அப்படி பாராட்டும் பொழுது இன்னொருவர் சொன்னார், இந்த இந்த முல்லா அவர்கள் எல்லாம் எல்லாம் வல்லவராக இருக்கிறார், மற்றவர்கள் நினைப்பதையெல்லாம் சொல்லக்கூடியவர் என்று எல்லோரும் பேசுகிறார்களே என்று சொல்ல பொழுது அருகில் இருந்த எல்லோரும் ஆமாம் ஆமாம் என்றார்கள். எல்லோரும் ஆமாம் போட்டார்கள். அரசருக்கு பெரிய ஆச்சரியம், என்ன மற்றவர்கள் நினைப்பதை முல்லா சொல்லுவாரா? அப்படியா? அது எனக்கு இவ்வளவு நாளும் தெரியாதே. முல்லா பார்த்து கேட்டார், ஏன் நீங்கள் அவர் சொல்லலையே என்று. முல்லாவுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. முல்லா அமைதியாக இருந்தார். முல்லாவுக்கு ஒன்று புரிந்தது, தன்னை கொண்டே ஏதோ எங்கேயோ ஒரு பிரச்சனைகளை கொண்டே மாட்ட போகிறார்கள் என்று சொல்லி, இது ஏதோ இது எப்படி தீர்ப்பதுன்றதை பற்றி தான் முல்லா சிந்திச்சு கொண்டிருந்தார். அப்போது அரசர் சொன்னார், நீங்கள் எங்கே பார்ப்போம் முல்லா, நாங்கள் உங்களுடைய அந்த அந்த ஆற்றலை சோதிச்சு பார்ப்போம். இப்பொழுது இந்த அமைச்சர், இந்த பக்கத்தில் இருக்கிற நிதி அமைச்சர் மனதுக்குள்ளே என்ன நினைக்கிறார் என்றதை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் என்று. அப்போ எல்லோரும் மனதுக்கு சந்தோஷப்படுகிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். முல்லா இப்பொழுது மாட்டுப்பட போகிறார். ஏன் முல்லா முல்லா சொல்லுகின்ற விஷயத்தை அங்கே அமைச்சர் மறுத்து சொல்லுவார், நான் அப்படி நினைக்கவில்லை என்று. அப்படி நினைக்கவில்லை என்று மறுத்து சொன்னால் முல்லா என்ற பெருமை உடனே கெடும். முல்லா பற்றின அந்த உயர்ந்த பிம்பம், முல்லா பற்றின உயர்ந்த பார்வை கெடும். இப்படித்தான் அவர்கள் யோசித்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். முல்லா யோசிச்சார், என்ன செய்யலாம் இந்த இக்கட்டான நிலைமையில நான் எப்படி இதுலேருந்து தப்பலாம் என்றதை பற்றி யோசிக்கல. அவருக்கு ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு வழி பிறந்தது. அவர் சொன்னார், அரசே நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீர்கள், இந்த அமைச்சர், இந்த நிதி அமைச்சர் என்ன நினைக்கிறார் என்று சொல்றது அப்படி எனக்கு தெளிவாக தெரிகிறது, அப்படியே படம் பிடித்தது போல மிக தெளிவாக தெரிகிறது. அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், இந்த அரசர் நீங்கள் மிகவும் நீண்ட காலம் வாழ வேணும், ஆயுளோடு நீண்ட காலம் ஆயுளோட வாழ வேண்டும், சகல சௌகரியங்களோடும் வாழ வேண்டும், எல்லா நாடுகளையும் படையெடுத்து வெல்ல வேண்டும், என்றும் நிலையான புகழோடு வாழ வேண்டும் என்று இந்த அமைச்சர் நினைக்கிறார் என்று சொன்னார் முல்லா. அதை கேட்ட பொழுது அமைச்சர் திடுக்கிட்டு போனார். இந்த அமைச்சருக்கு இப்போ ஒரு ரெண்டு பிரச்சனை. முல்லா சொல்லுறத பிழை என்று சொன்னால் அது அங்கே முல்லா சொல்கிற மாதிரி இணைக்க இல்லை என்று சொன்னால் அங்கே ஒரு எதிர்மறையான கருத்து வரும். அதாவது அரசர் நீண்ட காலம் வாழுவதை அமைச்சர் விரும்பவில்லை, அரசர் ஆரோக்கியமாக இருப்பதை அமைச்சர் விரும்பவில்லை, அரசருடைய ஒரு மற்ற நாடுகளை கைப்பற்றுவதை வெற்றி கொள்வதை இதையுமே அரசர் விரும்பவில்லை என்ற ஒரு நிலை, ஒரு எண்ணம் அரசருக்கு ஏற்பட்டுரும். அதற்கு பிறகு அவரை அரசர் இவரை அமைச்சராக வச்சிருப்பாரான்றதும் கேள்விக்குறி. அப்படி வச்சிருந்தாலும் எவ்வளவு காலத்துக்கு வச்சிருப்பாருன்றது கேள்விக்குறி. இப்போ அமைச்சர் யோசிச்சார், இப்போ தான் இக்கட்டான நிலைக்குள்ள வந்துட்டேன், என்ன சொல்லுறது? அவருக்கு வேற வழி தெரியவில்லை. அவர் சொன்னார், அரசே முல்லா சொன்னது உண்மை, நான் உங்களோடு எப்போ நெருங்கி நெருங்கி இருப்பவன், உங்களுக்கு நான் நல்லதையே நினைப்பேன், அந்த வகையிலே நான் முல்லா சொன்னது போல நீங்கள் நீ நீண்ட காலம் ஆயுளோடு வாழ வேண்டும், எல்லா நாடுகளையும் படையெடுத்து வெல்ல வேண்டும், எல்லா பாரிய புகழோடு வாழ வேண்டும் என்றுதான் நான் நினைத்தேன். முல்லா சரியாகவே சொன்னார் என்று சொன்னார். ஆகவே எல்லோரும் மகிழ்ச்சியோடு கைதட்டினார்கள், இந்த திட்டமிட்டவர்களை தவிர.
அவர்கள் மிகவும் வேதனையோடு சென்றார்கள். நாங்கள் போட்ட அந்த திட்டம் தோற்றுவிட்டது, முல்லா தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வென்றுவிட்டார் என்று சொல்லி அந்த மனதுக்குள்ளே பொறுமிக் கொண்டு சென்றார்கள். புத்திமான் பலவான் என்பது தம்பி தங்கைகளே ஒரு பொன்மொழி. புத்தி உள்ளவன் இவற்றையும் வெல்லுவான், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அறிவுதான் ஆயுதம் என்று சொல்லுவார்கள். எதிரதாக்காக்கும் அறிவினோர்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்று ஒரு திருக்குறள் இருக்கின்றது. அதாவது என்னென்னு சொன்னால், வரக்கூடிய துன்பங்களை முதலே தன்னுடைய அறிவாலே உணர்ந்து தடுக்கக்கூடியவர்களுக்கு அவர்களை அழிக்கக்கூடிய துன்பம் எதுவும் வராது என்று அந்த திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த வகையிலே நாங்கள் அறிவினால் எங்களை ஆள வேணும், எதிரிகளை வெல்ல முடியும் என்ற கருத்தை இந்த முல்லாவின் முல்லாவினுடைய இந்த கதையிலே நாங்கள் புரிந்து வைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் மீண்டும் அடுத்த முறை இன்னொரு கதை வாயிலாக உங்களை சந்திப்பேன் என்று கூறுகின்றேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இராஜேகுமார்.